ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு வெண்பா வந்துட்டு ஒரு காட்டு காட்டு காட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். malli ஒரு பக்கம் வெண்பா ஒரு பக்கம்னு சொல்லிட்டு அவங்க செம்மையான போல்டாக போயிட்டு இருக்கு நாடகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ malli வந்து எப்படி வந்து போல்டாக ஃபேஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி வெண்பா பாப்பாவும் வந்து அவங்க கதிரேசன் தாத்தாவை வந்து ஒரு வழி வாங்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு வந்து இப்போ வந்து ப்ரொமோல வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு. அந்த எபிசோட்ல வந்து காமிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா பாப்பா எதுக்காக வந்து அவங்க தாத்தாவை டே கதிரேசன் இங்கே வாடா அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ கதிரேசன் தாத்தா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்றா சாமியாக இருக்கணும், அப்படி இல்லாட்டா அவங்க அம்மா மாதிரி அவங்க வந்துட்டு ஏதோ ஆக்ட் பண்ணுறதா இருக்கலாம் நம்ம நினச்சோம். பட் ஆனால் கன்ஃபார்ம்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகா மாதிரி தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு அவங்க அப்பாவுக்கு மருந்து வந்து நிஷா வந்துட்டு அவங்க கதிரேசனுக்காக மருந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெண்பா பாப்பா இப்படியே செட் ஆயிட்டாங்கன்னா நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு பிபி கூட போயிடும் பாரு, அவங்க அம்மா போட்டோவே உத்து உத்து பார்த்துட்டு இருக்காவ, அவ செட் ஆயிட்டாமா, அம்மா வந்து அவ ஏத்துக்கிட்டா, நம்ம இதுதான் நம்ம ஃபேமிலின்னு அவ ஏத்துக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மனசுல கேட்டுட்டு அந்த போட்டோவை வந்துட்டு வெண்பா பாப்பா வந்து உத்து உத்து பார்த்துட்டே இருக்காங்க. ஃபைனலா ஒரு ஆப்பு வச்சாங்க கதிரேசனுக்கு அப்படின்னு சொல்லலாம். கதிரேசன் இங்க வா இங்க வான்றாங்க. அவங்களுக்கெல்லாம் பதறி போயிட்டு எல்லாம் glass tumbler and then tablet எல்லாமே தட்டி விட்டுட்டு கதிரேசன் அங்கேருந்து எந்திரிச்சு வர்றாரு. அண்ட் நிஷா பக்கத்துல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அப்பதான் வந்து சொல்றாங்க, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க கதிரேஷா, இன்னைக்கு நீ எல்லாம் ஒரு அப்பாவா இப்படியெல்லாம் வந்து பண்ணுவியா, ஒரு பொண்ணுன்னு கூட தெரியாம நான் என் பொண்ணு இப்படியெல்லாம் வந்து பாடாப்படுத்திட்டு இருக்கீங்க நீங்க, அவ என்ன நினைக்கிறா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீ எல்லாம் என்னோட தங்கச்சியா நிஷா, அவ்வளோ சின்ன குழந்தைன்னு கூட ட்ரீட் பண்ணாம ஒரு சித்தியாவை ட்ரீட் பண்ணிட்டு இருக்க நீ, அந்த குழந்தைக்கு ஏத்தது அவ ஏதோ ஒரு விஷயம் நினைக்கிறா அப்படின்னா அதை வந்து பண்ணி கொடுக்கறது நியாயமான ஒரு விஷயம், அதை பண்ணாம நீங்க ரெண்டு பேர் வந்து அதட்டிட்டு செஞ்சுட்டு இருக்கீங்களா அவளை அப்படிங்கிற மாதிரி வந்து ரேணுகா பேசுற மாதிரி வந்து வெண்பா குட்டி பேசிட்டு இருக்காங்க. அதை பார்த்தவொடனே வந்துட்டு அவங்களுக்கு என்ன சொல்றது அப்படின்னு கதிரேசனுக்கு தெரியல. கதிரேசன் வந்து முழுசாவே வந்துட்டு வெண்பா குட்டி நிஜமாவே ரேணுகா வந்துட்டு உடம்புல வந்துதான் பேசிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆக்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி கண்ணை உருட்டுறது அண்ட் then போல்டா பேசுறது, ரொம்ப மெச்சூர்டா பேசுறது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே நல்லாவே வந்துட்டு ஆக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க தான் பேசுவாங்க. ஸோ அதே மாதிரியே வந்துட்டு நிஜமாவே அவங்க அம்மா ரேணுகா இருந்திருந்தா அந்த குழந்தைக்காக எப்படி பேசியிருப்பாங்களோ ஸோ அந்த மாதிரி வந்து வெண்பா குட்டி வந்து அவங்க தாத்தா கிட்டயும் வந்து நிஷா கிட்டயும் பேசிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், அவளை நல்லபடியா பாத்துக்கோங்கிற மாதிரி சொல்லிட்டு அண்ட் then வந்து வெண்பா பாப்பா நார்மலா இருக்கிற மாதிரி வந்து காமிக்கிறாங்க. அப்புறம் என்னாச்சு தாத்தா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன டம்ளர்ல தட்டி கிடக்குது, தண்ணி கீழே சிந்திருக்கு, உன் டேப்லெட் எல்லாம் விழுந்து கிடக்குதுன்னு சொல்லிட்டு ஓடி போய் அவங்க தாத்தாக்காக அந்த டேப்லெட் எடுத்துட்டு வந்து மறுபடியும் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு தாத்தா, நான் இங்கேயே படுத்துக்கிறேங்கிற மாதிரி படுத்துக்கிறாங்க. ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, ஏன் நடுங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை வெண்பா, நீ எனக்கு கிடைச்சிட்டு இல்லை அந்த சந்தோஷம் தான், வேற ஒன்றும் இல்லடா, அதுக்கு தான் நான் அலற அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கர நடுக்கத்தை வந்து கதிரேசனுக்கு வெண்பா வந்து பயங்கரமா கொடுத்தாங்க. அதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா malli கொடுப்பாங்கன்னு பார்த்தா மல்லியோட லாயர் வக்கீல் வந்து சமத்தியா வந்து கதிரேசனை வந்து வச்சு வாங்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இன்னிதான் உங்களுக்கு வந்து ஆப்பு வந்து ரெடியா இருக்கு, ரெண்டு பக்கமே வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெண்பா பாப்பா அவங்களுக்குள்ளேயே இருக்கிற மாதிரியே இருந்துட்டு அவங்க என்ன பண்ணணுமோ அதை வந்து அழகா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரியே மல்லியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல வந்துட்டு நீ என்ன வேணா ஆட்டம் ஆடு, உனக்கு வந்து செக் பாயிண்ட் வச்சாச்சுங்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த அம்மா அதாவது பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு தேவசேனா வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நெக்லஸ் எல்லாம் கொடுக்கும்போது கதிரேசன் அவங்களும் வச்சு வாங்கினாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஸோ என்னடா இருந்தாலும் வந்துட்டு நிஷா தான் வந்திருக்காமா, இனிமேல் நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் வந்து கதிரேசன் இருக்காரு. பட் ஆனால் நம்மளுக்கு தான் தெரியும் வெண்பா பாப்பா தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நிஷாவை வந்து ஒரு வழி வாங்கிட்டாங்க. அந்த அந்த ரூம்ல போட்டு அடைச்சி செஞ்சு அவங்களுக்கு மயக்கம் வந்து போட்டு மயக்கம் வந்து விழுந்து அந்த மாதிரி எல்லாம் பண்ணாங்க. கதிரேசனையும் சும்மா விட்டு விட்டு வைப்பாங்களா? ஸோ அதுக்காக தான் அவங்களையும் ஒரு ஆட்டை ஆட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப விஷயங்கள் வந்து நடக்குது. இதை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அழுதுட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எதுவுமே சாத்தியமாகாது. ஸோ ரெண்டு பேரும் அதாவது malli அண்ட் வெண்பா ரெண்டு பேரும் போல்டா இருக்கிறனால தான் இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ சீரியலும் வந்து ரொம்பவே சூடு பிடிக்குது அப்படிங்கிற மாதிரியே இருக்கு. பட் ஆனா வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து malli வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு கதிரேசன் கிட்டயோ இல்லை வந்து ராஜி கிட்டயோ போயிட்டு எப்படி இந்த மாதிரி வக்கீல் கிடைச்சாங்கன்னு ஒரு ஸ்வீட்டு கொண்டு போய் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி கொடுக்காம இன்னியாவது மனோகர் விஷயத்துல வந்துட்டு எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட சொல்லாம இருந்துட்டா நல்லா இருக்கும். ஏன்னா மனோகர் இப்போ வரைக்குமே அவங்க கையில கிடைக்கல, அதுவும் வந்து கஷ்டப்பட்டு தான் அவங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு தான் தெரிய வருது. ஸோ அப்படிப்பட்டு கஷ்டப்பட்டு அவரை கண்டுபிடிச்சி அந்த அவங்களுக்கு சாட்சி சொல்ல வைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஈஸியாக அவங்க கிட்ட போய் சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறதுக்கு அவங்க ரெண்டு பேருமே ரெடியா இருப்பாங்க. ஸோ அது மட்டும் பண்ணாம இருந்துட்டாங்கன்னா போதும். அவங்களுக்கும் அவரும் வந்து காசுக்கு மயங்கிறவர் கிடையாது, அடிதடி ஆட்களுக்கு மயங்கிறவர் கிடையாது. பட் ஆனால் அவரை கட்டி வைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் பண்ணாம இருக்கணும். அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு malli சொல்லாம இருக்கணும். அது பண்ணாம இருந்தாலே வந்துட்டு இந்த கேஸை வந்து ஜெயிச்சிடலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.